முருங்கைக்கீரையை இது மாதிரி அழகாக உருவணும். அதாவது இந்த நரம்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சாப்பிடும்போது வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் வந்துட்டு இலை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வெ வெந்துருச்சுன்னு வச்சிங்களேன், மென்று சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான்ட்டு. அது வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு அதோட அர்த்தம் என்னன்னு தெரியறது கிடையாது. முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான்னாக்கா, முருங்கை மரத்தை நட்டு வச்சிருக்கிறவன் அவனோட தோட்டத்துலேயோ இல்லை கொல்லைப்புறத்துலேயோ இல்லை வீட்லேயோ நட்டு வச்சிருக்கிறவன் வயசான காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெறுங்கையோடு போவான்னாக்கா எந்த ஒரு கைத்தடியும் இல்லாமல் யாரோட உதவியும் இல்லாமல் போவான். அதுதான் அந்த பழமொழிக்கு அர்த்தம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த முருங்கை மரத்தில் உள்ள முருங்கை கீரையானதாக இருந்தாலும் சரி, முருங்கை காயாக இருந்தாலும் சரி, முருங்கை பூவாக இருந்தாலும் சரி, முருங்கை பட்டையிலேருந்து வரக்கூடிய ஒரு வகை பிசின் எல்லாமே பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் வாய்ந்தது. அதாவது உடம்புல வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு நார்மலாகவே இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சுனாக்கா நம்ம வந்து டாக்டர்கிட்ட போவோம். டாக்டர்கிட்ட போனாக்கா சில பழங்களை சாப்பிடுங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மாதுளம்பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அயன் டேப்லெட்ஸ் எழுதி கொடுப்பாங்க. இது எல்லாமே நமக்கு தேவையில்லை. இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை நம்ம வந்து சாப்பிட்டோம்னாலே நமக்கு வந்துட்டு இந்த இரும்பு சத்து குறைபாடு அதிகபட்சம் குணமாயிரும்.